வணக்கம். நம்பினார் கெடுவதில்லை என்று நான்கு வேதங்களும் கூறுகின்றனர். எவன் ஒருவன் ஒன்றில் வெற்றி பெற்றே தீருவேன் என நம்பிக்கையுடன் செயல்படுகிறானோ அவனது கழுத்தில் வெற்றி மாலை விழுந்தே தீரும். சிதம்பரம் அருகிலுள்ள திருநாரையூரில் வசித்த நம்பியாண்டார் நம்பியின் வாழ்க்கை வரலாறு இதற்கு ஒரு உதாரணம். திருநாரையூரில் சௌந்தரேஸ்வரர் கோயில் உள்ளது. இங்குள்ள பொல்லா பிள்ளையார் மிகவும் விசேஷமானவர். பொல்லா என்றால் உளியால் செதுக்கப்படாத என பொருள்படும். அதாவது சுயம்பு. சுயம்பு என்றால் தானாகவே உருவான பிள்ளையார். அந்த ஊரில் அனந்தீசர் என்ற பக்தர் தினம்தோறும் பொல்லா பிள்ளையாருக்கு மூன்று கால பூஜை செய்து வந்தார். அப்போது விநாயகருக்கு படைக்கும் நைவேத்தியம் முழுவதையும் பக்தர்களுக்கு கொடுத்து விடுவது வழக்கம். அதை அவர் வீட்டுக்கு கொண்டு வருவது கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கும் அவரது மகன் சிறுவன் நம்பியாண்டார் நம்பி, அப்பா, தினமும் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் கொண்டு செல்கிறீர்களே, அவருக்கு படைத்த பிரசாதத்தை எனக்கும் தரக்கூடாதா என்று கேட்பான். அனந்தீசரோ, மகனே, விநாயகர் பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டார் என சொல்லி விடுவார். ஒரு சமயம் தான் வெளியூர் செல்ல வேண்டியிருந்ததால் மகனை பூஜை செய்ய அனுப்பினார் அனந்தீசர். நம்பியாண்டார் நம்பியும் விநாயகருக்கு நைவேத்தியம் படைத்து தந்தை கூறியபடி பூஜை புனஸ்காரம் செய்து விநாயகர் அதை சாப்பிடுவார் என காத்திருந்தான். ஆனால் விநாயகரோ சாப்பிடவில்லை. எவ்வளவோ மன்றாடி கெஞ்சி பார்த்தும் விநாயகர் நைவேத்தியம் சாப்பிட்ட பாடில்லை. அதனால் கலக்கமடைந்த நம்பியாண்டார் நம்பி, விநாயகப் பெருமானே, நீங்கள் இந்த நைவேத்தியத்தை சாப்பிடாவிட்டால் என் தந்தை என்னை அடித்து விடுவார் அல்லது எனக்கு மிக கடுமையான தண்டனைகள் தருவார். நான் சிறியவன், எனக்கு பூஜை செய்யும் பழக்கம் கிடையாது. நான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னித்து இன்று ஒரு நாளைக்கு இந்த நைவேத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கலங்கி அழுதான். நீங்கள் இந்த நெய்வேத்தியம் சாப்பிடவில்லை என்றால் உங்கள் சிலையின் மீது முட்டி என் தலையை உடைத்து என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று அழுது புலம்பி மன்றாடினான் விநாயகப் பெருமானிடம். எவ்வளவு மன்றாடியும் அவர் கொடுத்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் தன் தலையை விநாயகரின் சிலை மீது உடைத்து தன் உயிரை மாய்த்து கொள்ள முற்பட்டு சிலையை முட்டப் போனார். அப்போது விநாயகப் பெருமான் நம்பியாண்டார் நம்பிக்கு காட்சி தந்து நம்பியாண்டார் நம்பி கொடுத்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். விநாயகருக்கு பிரசாதத்தை கொடுத்து முடித்த பின் வெளியே வந்தான் நம்பியாண்டார் நம்பி. வெளியே பிரசாதத்துக்காக வெளியில் காத்திருந்த மக்கள் பிரசாதம் கேட்க பிள்ளையார் சாப்பிட்டு விட்டதாக கூறினார் நம்பியாண்டார் நம்பி. அதை மக்களால் சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மறுநாள் அவன் தந்தையிடம் அனந்தீசரிடம் ஊர் மக்கள் முறையிட்டனர். அதாவது, இந்த நெய்வேத்தியத்தை எங்களுக்கு கொடுக்காமல் உள்ளேயே சாப்பிட்டு விட்டு விநாயகர் சாப்பிட்டு விட்டதாக உங்கள் மகன் எங்களிடம் நேற்று பொய் கூறிவிட்டான் என்று அனந்தீசரிடம் முறையிட்டனர். ஆனால் நம்பியாண்டார் நம்பியை பற்றி அனந்தீசருக்கு தெளிவாக தெரியும். அதை நம்பியாண்டார் நம்பியில் கேட்கும்போது உண்மையிலேயே விநாயகர் சாப்பிட்டு விட்டதாகவும் வேண்டுமென்றால் நாளை மறுபடியும் நான் அதை மக்கள் முன்னிலையில் நிரூபித்து காட்டுவேன் என்றும் நம்பியாண்டார் நம்பி கூறினார். அடுத்த நாள் மக்கள் முன்னிலையில் இதேபோல் பூஜைகள் செய்து விநாயகரை நைவேத்தியம் சாப்பிட வைத்தார் நம்பியாண்டார் நம்பி. விநாயகர் மீது அவர் கொண்ட நம்பிக்கையும் பக்தியுமே இதற்கு காரணம். இதனால் நம்பியின் புகழ் ஊரெங்கும் அண்டை நாடுகளுக்கும் பரவியது. இந்த சமயத்தில் ராஜராஜ சோழன் தேவார பாடல்களை தொகுக்க முயற்சித்தார். அவருக்கு அந்த தேவார பாடல்கள் எங்கு இருக்கும் என்று அவருக்கு தெரியவில்லை. விநாயகரின் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பியின் பெருமையை அறிந்த ராஜராஜ சோழ மன்னன் இங்கு வந்து தனக்கு உதவும்படி நம்பியாண்டார் நம்பியிடம் வேண்டினார். விநாயகரிடம் முறையிட ஒரு தெய்வ அசரீரி வானத்திலிருந்து ஒலித்தது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் திருமுறைகள் இருப்பதாக அந்த குரல் அவர்களுக்கு உணர்த்தியது. நம்பியாண்டார் நம்பியுடன் சிதம்பரம் சென்று புற்றுக்குள் மூடி கிடந்த திருமுறை சுவடிகளை எடுத்தார் மன்னர். அவற்றை 11 திருமுறைகளாக தொகுத்ததுடன் பொல்லா பிள்ளையாரை போற்றி விநாயகர் இரட்டை மணிமாலையையும் பாடினார் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பிக்கு சன்னதி கோயிலுக்கு வெளியே உள்ளது. இவருக்கு வைகாசி மாதம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் குருபூஜை நடைபெறும். அன்று இரவு முழுவதும் தேவார பதிகங்களை பாராயணம் செய்வார். இந்த விழாவை திருமுறை விழா என்று அழைப்பார்கள். ஆன்மீகமோ அல்லது பிற விஷயமோ எதுவாயினும் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பியாண்டார் நம்பி போல் வாழ்வில் வெற்றி பெறுவார். இந்த கோயில் சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் சாலையில் 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த திருநாரையூர். அந்த ஊரில் இந்த பொல்லா பிள்ளையாருக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் கோயில்கள் உள்ளது. நாம் எந்த செயலை செய்த போதும் அதில் முழு நம்பிக்கையுடனும் முழு திருப்தியுடனும் நம்மால் முடியும் என்ற எண்ணத்தை உண்மையாகவே மனது முழுதும் நிரப்பிக்கொண்டு நாம் அந்த வேலையை செய்யும் போது அதில் நமக்கு சாதாரண வெற்றி கிடைப்பதில்லை, அளப்பெரிய மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதே நம்பியாண்டார் நம்பியினுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அதை நாமும் பின்பற்றி எந்த செயலை செய்யும் போதும் நம்பிக்கையுடன் செய்து மிகப்பெரிய வெற்றியை நாமும் பெறுவோமாக.